திராவிட முன்னேற்ற கழக அரசு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குதுன்னு சொன்னா, விவசாயி நெல் விளைவித்து கொண்டு வரான், நாலு மாசம் அஞ்சு மாசம் வியர்வை சிந்தி உழைத்து கொண்டு வர்ற நெல்லை வாங்க துப்பு இல்லைன்னா விவசாயத்துறைக்கு எதுக்குடா மந்திரின்னு கேட்கிறேன் நான். எதுக்கு அமைச்சர்? இந்த அமைச்சரவையை மாதிரி ஒரு மோசமான கொள்ளை கும்பல் வேற கிடையாது. எங்கேயாவது பேண்டையும் சட்டையும் ஷூவையும் போட்டுக்கிட்டு கரும்பு காட்டுக்குள்ள சைக்கிள் ஓட்டுற ஒரு கேவலமான முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கோமா? எந்த இடத்துலயாவது தேடினாலும் இந்த மாதிரியா விவசாயிகளை அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டார். அதனால தானே போறது சைக்கிள்ல பேண்ட்டு சூட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு கரும்பு காட்டுல நடுவுல ஃபேவர் பிளாக் கான்கிரீட் ரோடு போட்டு அதுல சைக்கிள் ஓட்டி நம்மளை ஏமாத்துறாராம். ஆகவே தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த மோசமான அரசாங்கம். அதோட இல்ல, நம்ம எல்லார் கையிலையும் இப்ப எல்லாருமே இதுதான் போட்டோகிராஃபர், கேமராமேன். நம்மகிட்ட செல்லு இருக்குல்ல, நீங்க இந்த ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ல எந்த அதிகாரி மூட்டைக்கு நாற்பது ரூபா கேட்கிறானோ செல்லு எடுங்கிறேன் நான், அதை ரெக்கார்டு பண்ணுங்க. ஒரு பத்து அதிகாரியவாவது மக்களை விட்டு அடிக்க வச்சா நம்ம வந்து வன்முறையெல்லாம் போகக்கூடாது. அரசியல் கட்சி, நாம ஜனநாயகத்துல நம்பிக்கை இருக்கிற விவசாயி. ஆனா பொதுமக்களுக்கு தெரியணும்ல எவ்வளவு கேவலமான அதிகாரி. ஆமா, நீ சம்பளம் எதுக்கு வாங்குற? முதல் டயத்துல ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ல நீங்க நெல்லு வாங்குறது இல்லை, அதுக்கு பிறகு காய்ச்சப்பாடுக்கு குறைச்சிக்குவீங்க. அது தவிர மூட்டைக்கு ஒரு கிலோ, நாற்பது கிலோவுக்கு ஒரு கிலோ எதுக்காக கொடுக்கறது? ஏன்னா விவசாயிகளை அவ்வளவு கேவலம். நாற்பது கிலோக்கு ஒன்றரை கிலோ.